Hi friends, welcome to Rega's kitchen. இன்னைக்கு நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக கொத்து இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் வானல் அடுப்பில் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் ஒரு கையளவு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணி கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகணும், மிளகாத்தூள் வாசனையும் நல்லா போகணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ காலையில் சுட்ட இட்லி இருக்குது, அதனால் இதில் தான் நம்ம வந்து கொத்து இட்லி செய்ய போகிறோம். இப்போ இந்த இட்லியை உதுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நடுவில் வந்து 3 முட்டை நான் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. ஒன்று ஒன்றா நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நான் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவில் நல்லா முட்டை வந்து நல்லா கலந்து முட்டையில் நல்லா கலந்து விடணுங்க. அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லியை உதுத்து போட்டு நம்ம இந்த மசாலாவில் நல்லா வந்து கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கொத்தி கொத்தி கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு கொத்தி கிளறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. கொத்தமல்லி தழை தேவையான அளவு ஆட் பண்ணி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம எந்த அளவுக்கு கிளறி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக. அவ்வளோதான். நான் ஒரு பிளேட்டில் மாற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளோட கொத்து இட்லி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் இட்லி மீந்துடுச்சுன்னா இதே போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.